அல்லாஹ் குர்ஆன்ல நீ வந்து பெண்களுக்கு நிறைய கொடுத்து அவளை கல்யாணம் பண்ணிட்டு வான்னு சொல்றான். முஸ்லிம்களாகிய நீங்கள் பொம்பளைக்கு பணம் கொடுத்து கல்யாணம் பண்ணவே எத்தனை பேரா இருக்கிறீங்க? நூத்துல எங்கேயாவது ஒருத்தர் இருப்பான். அப்போ பொம்பளைக்கு காசு கொடுக்காம பொம்பளைட்ட காசு வாங்கிட்டு கல்யாணம் பண்ணவன் தான் நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் இருக்கிறான். இந்த தொண்ணூத்தஞ்சு திருமணம்னா அல்லாஹ் சொன்ன முறைப்படி நடக்காதனால அத்தனையும் விபச்சாரம். இதுல மாற்றி சொன்னவன் காஃபீர், இதை மாற்றி சொல்லுகிறவன் ஏற்றுக்கொள்ளாதவன் காஃபீர், காஃபீர். இப்படி கிப்லாவை முன்னோக்கி தொழுதா ஷரியத் படி தொழுதன் தௌஹீத் தொழுக. ஒரு உருவ படத்தை முன்னாடி வச்சுட்டு தொழுதுனா அது வந்து ஹராமான தொழுகை, காஃபீர் ஆயிட்ட இல்லையா? உருவத்தை எடுத்துட்டு தொழுதா மூமீன் ஆயிட்ட, உருவத்தை வச்சு தொழுதா காஃபீர் ஆயிட்ட, காஃபீர் கூட இல்ல முஷ்ரிகீன் ஆயிட்ட, இணை வைத்த பாவத்தை செய்து விட்டாய். அப்போ அல்லாஹ் சொல்லி பொண்ணுக்கு பணம் கொடுத்து கல்யாணம் பண்ண சொன்னதை விட்டு போட்டு பொம்பளை கையில காசு வாங்கினவன் யாரு? ஒரு பொம்பளை ரோட்ல போயிட்டு இருக்கும்போது கூப்பிடுறா, அவளுக்கு பணத்தை கொடுக்குற, அவட்ட போய் படுத்து வந்துடுற, அதுக்கு பேர் என்ன? இந்த பொம்பளைட்ட காசு வாங்கிட்டு அவளை பொழப்பு நடத்துறவன் யார்? இவன் ஆண் விபச்சாரகன், நூறு கசி அடிக்க ஆளாக்கப்பட வேண்டியவன். அதுக்கு துவா கேட்டவன், ஹுக்கும் கேட்டவன், கையெழுத்து போட்டவன், ஜமாத் தலைவன், எல்லாமே விபச்சாரத்திற்கு துணை நின்ற பாவிகள், பாவிகள், பாவிகள். இவர்களுக்கு மறுமை கிடையாது. அல்லாவின் விரோதிகள். அவர்கள் பின்னால் நின்று தொழுவது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மாற்று கருத்து நினைப்பவன் கூட காஃபிராகி விடுகிறான். அந்த நினைவிலே ஆண் விபச்சாரத்திற்கு துணை நிற்கிறான். சும்மாவது கையில புடிச்சுக்கிறான், உக்கும் சொல்லு, என்னடா உக்கும்? அவனுக்கு தெரியும் இவன் ரேட்டு போட்டிருக்கிறான், பத்தாயிரம் ரூபாய் வாங்கினியா பத்து பர்சன்ட் பள்ளியாசல் கொடுன்னு. ஹராம், ஹராம், ஹராம். உழைக்காத ஒரு சொட்டு காசு உன் பெற்ற தாயோடு உடல் உறவு கொள்வதை விட கொடிய பாவம் அது. அதை நீ தொட்டது பாவம். யாராவது நம் இளைஞர்கள் செய்திருந்தால், ஜிகாத் கமிட்டிக்காரன் நிறைய பேர் அந்த காசை உன்னால இப்ப கொடுக்க முடியலனாலும் உன் மனைவிட்ட போய் கையை பிடிச்சு அல்லாவுக்காக சபர் செஞ்சுக்கோ, அதை நான் கடனா எனக்கு சொல்லு, நீ உன் வாயில உன் தகப்பன் பணம் கொடுத்திருக்கான் இல்லையா, அதை எனக்கு கடனாக்கிரு, நான் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துறேன், இந்தா முதல் தவணைன்னு ஒரு பத்து ஐம்பது எடுத்து அவ கையில வச்சு மீதியை தவணை முறையில் அவளுக்கு கழிச்சிட்டீனா தான் அந்த விபச்சார பாவத்திலிருந்து மாறுவாய். இல்லை என்றால் உன்னுடைய பூர்த்தியான நிக்கா அல்ல. அனைத்துமே ஆண் விபச்சாரத்திற்கு துணை போன பாவிகள். இந்த அயோக்கியர்களால் அடுத்தவனும் இஸ்லாம் மதத்தை தழுவ முடியாமல் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இந்த பாவிகளுக்கு இம்மையும் கிடையாது, மறுமையும் கிடையாது சகோதரர், இம்மையும் கிடையாது, மறுமையும் கிடையாது. யாராவது செஞ்சிருக்கலாம். உடனே நீங்க போய் அந்த பொம்பளை கையை பிடிச்சி உங்க மனைவியை பிடிச்சி நான் தெரியாம பணம் வாங்கிட்டேன், தெரியாம ஒருத்தன் வாங்க மாட்டான், இவன் தில் தெள்ளவாரி பையன், தெரிஞ்சே தப்பு பண்ணிட்டேன், இப்ப என் மனசாட்சி உறுத்துது, நாளைக்கு மறுமையில ஹயாத்தோ மௌத்த. அதான் பணம் வாங்கின எவன் வீட்லயும் அது ரிசக் விருத்தியா இருக்காது. நீ நல்லா கவனிச்சு பார்த்தா துட்டு வாங்கிட்டு திருமணம் பண்ணவன் பூரா ரிசக் விருத்தி ஆகாது. இந்த துட்டு இல்லாம திருமணம் பண்ணவன் வாழ்க்கையில இருக்கிற செழிப்பு, தெம்பு, அந்த நூறு அவன் முகத்துல இருக்கிற அந்த ரஹமத் குதிரத் இந்த திருட்டு பையன் மூஞ்சில இருக்காது. கொர்றப்பைய மாதிரி இருப்பான் அந்த கல்யாண வீட்டுல வார அவனை கொர்றப்பைய மொழி மொழிப்பான். அந்த கொடுக்கிற பொண்ணு கொடுக்கிறவனும் அப்படியே ஒரு மாதிரி இழப்புல. அந்த கல்யாண வீட்டுக்குள்ள போனா ஒரு ஹராமான செயல் நடக்கும் போது அங்க துணை நிக்காத, நின்னா அந்த லிஸ்ட்ல ஒன்னையும் சேர்த்துருவீங்கிறான் அல்ல. ஒண்ணு கையால தடு, வாயால தடு, குறைந்த அளவு மனதளவிலாவது வெறுத்து ஒதுங்கு. நீ மனதளவில் வெறுப்பதை இறைவன் கடைசி பட்ச ஈமானாக சொல்லுகிறான். ஆனா ஆலிம்களும் கூட உட்கார்ந்து அவனுக்கு துவா ஓதி ரெண்டு பேர் கையெழுத்து, ஒரு வக்கீலு, ஜமாத் தலைவர் எல்லாம் போட்டிருக்கான். ஏன்? கியாமத்துக்கான சாட்சிகள், நாளைய நரக நெருப்பின் விறகுகள், நாளைய நரக நெருப்பின் இன்றைய விறகு கட்டைகள் இந்த ஜமாத்து தலைவர்கள், இந்த ஆலிம்கள், உலமாக்கள். யாரு இந்த திருட்டு பணத்துக்கு கை ஓதுறவன் ஒதுங்கணும். ஆலிம்களே, ஹக்கான மூமின்கள் நீங்கள் நல்லதை ஏவ கடமைப்பட்டீர்கள், தீயதை தடுக்க கடமைப்பட்டீர்கள். இதை சொல்லிக்கொண்டே சோத்தை தின்பவன் ஆலிம் அல்ல. சொல்லியதை செயலாக்க வேண்டும், செயல்படுத்தியதை இன்னொருவனுக்கு பிரகடனப்படுத்த வேண்டும். இதை செய்யாத வரை நீங்கள் ஆலிம்கள் இல்லை, சைத்தானின் கூட்டத்தில் ஒன்றாகி விடுவீர்கள். சகோதரர்களே, நீ முதல்ல அவனை பள்ளிவாசல்ல ஏத்து மிம்பர்ல மாப்பிளக்காரன அல்லா மேல சத்தியம் பண்ணு, நான் பத்து பைசா பெண் வீட்டுல வரதட்சணையா வாங்கலேன். அவன் சத்தியம் பண்ணட்டும், அப்புறம் உட்காந்து நிக்கா ஓது. இல்லையா வெளியே எந்திரிச்சு போயிடும், அவன் எங்கே போய் ஓதுட்டான். அதனால வேலை போதா உன் ரிசக்க நிர்மாணிக்க வேண்டியது இறைவன், இந்த பள்ளிவாசல் நிர்வாகி அல்ல. அப்படி பள்ளிவாசல் ஜமாத்துகளில் நீங்கள் சில சட்டங்களை கொண்டு வாருங்கள். ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் கல்யாணத்துக்கு முதல்ல பையனை மேடையில ஏத்து, மேடையில நின்னுகிட்டு அவனை சொல்ல சொல்லு, என்ன அல்லா மேல சத்தியமிட்டு அல்லா மேல ஆணையிட்டுட்டு பையன் அண்டர் கிரவுண்ட்ல வாங்கியிருந்தாலும் அவனுக்கு என்ன கதின்னு அவனுக்கே தெரியும். அதுக்கு மேல நீ பொறுப்பு இல்லை. அப்படி சத்தியம் பண்ணவனுக்கு ஆலிம்கள் பாத்தியா ஓதுங்க. ஆதம் அவ்வா போல, ஆதம் அவ்வா போல வாழ் வாழ முடியுமாடா? ஆதம் அவ்வா வாழ்ந்த கதை எவனுக்கா தெரியுமாடா? தெரியாது. பைபிள்ல தான் சொல்லுது. சாபத்துக்கு ஆளான கதை நமக்கு எதுக்குடா அது? இப்ராஹிம் சாரா போல, சுலைமான் யூசுப் போல, அதெல்லாம் ஒண்ணு வேணாம்டா உனக்கு, நமக்கு அதெல்லாம் தெரியாத கதைடா. சும்மா உட்காந்து ஓதுறேன் அவங்கள போல இவங்களை போல, எங்க ஒப்பனை போல உங்க அம்மாவை போல வாழுன்னு சொல்ல சொல்ல மாட்டான். நபிகள் பெருமானாரை போல, கதீஜா நாச்சியாரை போல, அலி ரலி அல்லாஹ் ஃபாத்திமா வாழ்ந்தது போல மத்தவங்க வாழ்றது சரித்திரம் முழுசா இல்லை. பெருமானார் போல கடைபிடித்து வாழுங்கள். பெருமானார் மனைவிகள் கோபம் மூட்டக்கூடிய மனைவிகளும் இருந்திருக்கிறார்கள். சில நேரம் பெருமானாரே அவர்களை தள்ளியும் வைத்திருந்த அப்புறம் ஒன்றுபட்டு இருக்கிறார். என்ன ஹக்கான மூமினாய் வாழ்ந்தா போதும். அதை விட்டு போட்டிவனா ஆதம்மாவாவு போல அவன் அந்த நினைப்புலயா இருக்கிறான். மாலையை போட்டு கணக்கு பண்ணிட்டு காசு பிடிங்கிட்டு அதுல என்ன மாப்பிள்ளை கொடுத்த வண்டியில அவன் அதுல இருப்பான். இவன் அந்த நேரம் எல்லாம் சொல்லி செய்யணும். அப்படியே அந்த கல்யாண கேசட்லாம் பார்த்தா எனக்கு வயிறு எரியுது.
நான் தான் இஸ்மாயில் பயலுக்கெல்லாம் போய் கல்யாணம் பண்ணி வச்சேன். அவன் காசு கொடுத்து அந்த பொண்ணை ஒரே நாள்ல முடிவு செஞ்சான். நான் போற கல்யாணத்துல எல்லாம் காசு வாங்காத கல்யாணம், பொண்ணுக்கு கொடுக்குற கல்யாணமா பார்த்து தான் செஞ்சு வச்சுட்டு போறோம். ஜிகாத் கமிட்டி கல்யாணம் நடத்துற மாதிரி காரைக்குடியெல்லாம் பார்த்துருப்பீங்க. சும்மா இரநூறு ரூபாய்க்கு பேரிச்சம்பழம் வாங்கி கொடுத்துட்டு ஒரு பொண்ணை புடவை கொடுத்து கட்டின புடவையோட பொண்ணை கூட்டு வந்தோம். அந்த பையங்கெல்லாம் அல்லாவோட ராமத்துல ஒரு நெல்மணி கதிரளவு செய்தவன் நூறு நெல்மணி கதிரளவு அல்லாஹ் உங்களுக்கு ஏழு கதிர்களில் எழுநூறு மணிகளை கொண்ட பலன்களை தருவதாக திருக்குரானிலே வாக்களித்திருக்கிறான். நித்தியவான், சத்தியவான், நிச்சயமானவன் அவன். அவன் வாக்கு தவறாதவன். அவன் வழியில் நடந்தால் அவன் வாக்கு தவறாமல் உங்களுக்கு ரிசக்கை அளப்பான். உங்கள் ரிசக்கை நீங்கள் தேட முடியாது சகோதரர்களே. ரிசக் என்பது இறைவனுடைய ஹக்கிலிருந்து வர வேண்டும். நீங்கள் ஹக்கான முமீனாக நடக்க வேண்டும். நீங்கள் உள்ளத்தில் பட்சியாக ஓநாய்களாக இருந்து கொண்டு வெளியில் முமீன்களாக வேடம் போட்டால் உங்களை மிக கூர்ந்து கவனிக்கக்கூடியவன் ரப்பாக ரஹ்மானாக இருக்கிறான். நீங்கள் ஹக்கான முமீன்களாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வெளியிலும் அகத்திலும் புறத்திலும் நாவால், நடத்தையால், சொல்லால், செயலால் உண்மையான மூமின்களாக பிரதிபலிக்காத வரை எந்த வெற்றியும் உங்களிடம் வர முடியாது. எந்த நூறாயிரம் எதிரிகளாலும் உங்களை ஜெயித்துவிட முடியாது சகோதரர்களே. நீங்கள் ஹக்கான மூமீனாக இருந்தால் நூறாயிரம் எதிரிகளை, இல்லை என்றால் அல்ப சொல்பமான ஐயப்பைய கூட்டம் கூட உங்களை வென்றுவிட்டு செல்லும் சகோதரர்கள். என்னை பொறுத்த மட்டில் நான் ஹக்கான மூமினாக வாழ்கிறேன், வாழ்ந்தேன். முப்பது ஆண்டு காலம் எவனுக்கும் தலை வணங்காமல், இறைவனை அன்று எவனுக்கும் தலை வணங்காமல் நான் என் லட்சிய பயணத்தை தொடர்ந்து செய்வேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் வாழ்வேன். நான் சாகும் வரை பணிய மாட்டேன். என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. என் ரிசக் என்பது இறைவனிடமிருந்து இருக்கிறது. எனக்கு நிர்ணயிக்கப்பட்ட தேதி வரும் வரை என்னை எவனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. எனக்கு என்று ஒரு தேதி நிர்ணயித்தால் அந்த தேதி நேரம் யாராலும் என்னை காப்பாற்ற முடியாது. அழைப்பவன் அழைத்துச் செல்வான். நான் விதைத்ததை விதைத்து விட்டு வெற்றியாளனாகவே அல்லாவிடம் செல்வேன். நிச்சயம் நாளை எனக்கு ஒரு மறுமையில் எனக்கு ஒரு சிறப்பான இடம் உண்டு. அதில் சந்தேகமில்லை. தெளிவாக இருக்கிறேன், வெறியாக இருக்கிறேன், அதன் மீது காதலாக இருக்கிறேன். அந்த முகத்திலே காலத்தை கழிக்க அவசரமாக ஓடிக்கொண்டிருக்கிறேன். எனக்கு இம்மையை மறுமையை நான் அடக வைத்து விட்டேன். அதனால் இம்மையில் நான் ஒன்று வைக்காமல் செல்வேன். மறுமைக்கான சான்றுகள் எனக்கு நிறைய உண்டு. அந்த மறுமைக்கான பொட்டிகளை நான் சுமக்க முடியாமல் தூக்கி சென்று இறைவன் சன்னிதானத்திலே போட மிக மிக ஆவலாக இருக்கிறேன். அன்றைய தினம் வரும்பொழுது இதே போல ஒரு மைதானத்தில் தான் நாமெல்லாம் ஒரு நீதி நாளிலே நிலைநிறுத்தப்படுவோம். கேள்வி கணக்குகளுக்காக குவிக்கப்பட்டிருப்போம். அந்த நாளிலே என் கணக்கிலே என்னுடைய லட்சிய பயணங்கள், என்னுடைய பாதையின் செயல்கள், என்னுடைய உண்மையான வாழ்க்கைகள் அதிகமாகவும் உங்களுடைய கைச்சேதமுற்றதாகவும் இருந்துவிடும் சகோதரர்கள். நீங்கள் என்னை ஏமாற்றலாம், அல்லது ஏதோ காதுல விழுந்ததை கேட்டுட்டு சிந்தையில போட்டுட்டு போலாம். ஆனால் செயல்படுத்தக்கூடிய முஸ்லிம்களாக நீங்கள் மாறாத வரை நிச்சயம் உங்களுக்கு மறுமை கிடையாது சகோதரர்களே. எல்லாரையும் ஏமாற்றி விடுகிறீர்கள். குறைந்தபட்சம் இந்த பெண் கொடுமையிலிருந்து, வரதட்சணை கொடுமையிலிருந்து அது விடுபட, இந்த ஆண் உபச்சாரத்திற்கு துணை போகாமல் செய்ய, நூறு கசையடிகளுக்கு ஆளாக வேண்டிய ஒரு பாதையில் செல்லாமல், நிக்கா என்கின்ற வார்த்தைக்கே அர்த்தம் புரியாமல் அதை ஒரு ஜினாவாக்கி விடுகிறீர்கள், ஃபனாவாக்கி விடுகிறீர்கள், அதை அதை ஒரு விபச்சாரமாக்கி விட்டீர்கள். உங்கள் நிக்கா கூடாது, காசு வாங்கினவன் நிக்கா கூடாது, அது விபச்சாரம், விபச்சாரம், விபச்சாரம். இதை மாற்றி சொன்னவன் காஃபீர் சகோதரனை, காஃபீர். நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு விபச்சார வாழ்க்கை. ஒவ்வொரு இரவும் ஒரு விபச்சாரத்துக்கு சமமாகிவிட்டது சகோதரனை உங்களுக்கு. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணுக்கு அது சவாபாகிவிடும். காசு வாங்கிய ஆணுடைய வாழ்க்கை நிக்கா அல்ல. காரணம், நிக்காவின் ஷரியத்தை பூர்ணமாக்கவில்லை, ஷரத்துக்கள் பூர்ணமாக்கப்படவில்லை. அதற்கு எதிர்மறையான ஷரத்தாக இருந்ததால் அது பூர்த்தியாகாத நிக்கா. பூர்த்தியாகாத நிக்கா வரும். என்ன அர்த்தம்? விபச்சாரம் தான் அந்த பெண்ணை தீண்டும் போது. அன்றாட ஒரு விபச்சாரத்தின் கீழ் உங்களுக்கு விருத்தி கிடைக்காது, உங்களுடைய ரிசக்குகள் விருத்தியாகாது. இன்றிரவோடாவது அவைகளை தலைமொழிகி விடுங்கள் சகோதரர்களே. உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலாவது உங்கள் பிள்ளை குட்டிகளாவது அல்லாவுக்கு ஒப்பானவர்களாக மாற்ற இன்றே அந்த ஹராமான செயலுக்கு, அந்த அருவருக்கத்தக்க செயலுக்கு, உங்கள் தாயோடு உடல் உறவு கொள்வதை விட பாவமான கொடிய அக்கிரம செயலுக்கு ஒரு முடிவு கட்டுங்கள் சகோதரர்களே.